Hi friends, இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி ரொம்ப சுலபமாகவும் ரொம்ப ருசியாகவும் தேங்காய் பால் பாயாசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. குக்கரில் ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இது நாலஞ்சு தடவை நல்லா கழுவிட்டு ரெண்டரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு டம்ளர் பாசிப்பருப்புக்கு ரெண்டரை டம்ளர் தண்ணி கரெக்டான ரேஷியோவாக இருக்கும். பாசிப்பருப்பை ரெண்டு விசில் விட்டு எடுத்தால் மட்டும் போதும். ரெண்டு விசில் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாசிப்பருப்பு பாருங்கள், நல்லாவே மாவு போல் சூப்பராக வெந்து வந்திருக்கு. இன்னொரு பேனில் ஒரு டம்ளர் வெல்லம் சேர்த்திக்கலாம். இதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாம். வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும், நம்மளுக்கு பாகு எதுவும் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. வெல்லம் பாகு ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாம். நெய் உருகின உடனே கொஞ்சமாக முந்திரி பருப்பு திராட்சை நல்லா பொன்னிறம் வரளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா பொன்னிறம் போல் வறுத்து வருது. திராட்சையும் நல்லா புஸ்ஸுன்னு பலூன் போல் வருது. இதை நம்ம இன்னொரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அதே கடாயில் கொஞ்சமாக நெய் இருக்கும், அதில் நம்ம வேக வச்சுருந்த பாசிப்பருப்பை போட்டுடலாம். பாசிப்பருப்பை இந்த நெய்லேயே கொஞ்சமாக கலந்துட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம பாயாசம் நல்லா நெய் வாசனை வரும். பாசிப்பருப்பு கொஞ்சமாக கலந்துட்ட உடனே நம்ம கரைச்சி வச்சுருந்த வெல்லம் இது போல் வடித்து சேர்த்திக்கலாம். வெல்லத்தில் டஸ்ட் இருக்கிறனால மட்டும்தான் இது போல் தண்ணியில் கரைச்சி நான் சேர்த்துறேன். உங்களுக்கு டஸ்ட் இல்லை வெல்லம் அப்படின்னா டைரெக்டாகவே நம்ம பாசிப்பருப்பில் சேர்த்தி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து எடுத்துக்கலாம். வெல்லம் பாகை பருப்போடு சேர்த்தி கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கணும். அப்போ தான் பாயாசம் திட்டு திட்டாக இல்லாமல் எல்லா பக்கமுமே நல்ல ஸ்வீட்னஸ் பிடிச்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முக்கால் டம்ளர் கரும்பு சர்க்கரை சேர்த்திக்கிறேன். கரும்பு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் கரைக்கும் போது இன்னொரு முக்கால் டம்ளர் வெல்லம் சேர்த்தி கூட கரைச்சி இது போல் சேர்த்திக்கலாம். பாயாசத்தில் தேங்காய் பால் சேர்த்தின பிறகு வெல்லம் மட்டும் சேர்த்திருந்தோம் அப்படின்னா பாயாசம் வெள்ளை கலரில் இருக்குங்கிறனால நான் வெல்லமும் கரும்பு சர்க்கரையும் பாதி பாதி கலந்துருக்கேன். கரும்பு சர்க்கரை பாயாசத்தில் நல்லா கரைச்சி விட்ட பிறகு ஒரு டம்ளர் ரெண்டாம் தேங்காய் பால் பாயசத்தோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கலாம். ஃப்ளேமை ஆன்லேயே வச்சு கலந்துட்டுக்கலாம். ரெண்டாம் தேங்காய் பால் சேர்த்துறதுனால பால் திரிஞ்சு போகாமல் இருக்கும். தேங்காய் பால் பாயசத்தோட சேர்த்தி நல்லா இது போல் கலந்துட்டுக்கலாம். பால் இருக்கிறதுனால மேலே இது போல் திட்டு திட்டாக வருது. ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிச்ச பிறகு சிம்மில் வச்சு நல்லா இது போல் கலந்துட்டுக்கலாம்.
நம்ம போட்டிருக்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நல்லா மர்ஜ் ஆயிடுச்சு. வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சை பாயசத்தோட சேர்த்திடலாம். எடுத்து வச்சுருந்த மொதல் தேங்காய் பால் இது போல் பாயசத்தில் ஊற்றிடலாம். ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு பாயசத்தை நல்லா கலந்துட்டுக்கலாம். ஃப்ளேம் ஆன்லேயே இருந்தது அப்படின்னா மொதல் தேங்காய் பால் ஊற்றிறனால பாயாசம் திரிஞ்சு போயிடும். தேங்காய் பாலை பாயசத்தோடு சேர்த்து நல்லா இது போல் கலந்துட்டுக்கணும். பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. பாதி டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கலாம். அஞ்சு நிமிஷம் நல்லா மூடி வச்சிடலாம். சூட்லேயே பாயாசம் ரெடி ஆகிடும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் கடைசியாக ஏலக்காய் தூள் போட்டனால பாயாசம் நல்லா ஏலக்காய் வாசனையோட நெய் வாசனையோட சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் தேங்காய் பாலில் பாயாசம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தேங்காய் பால் பாயாசம் செஞ்சீங்க அப்படின்னா சூடு ஆறினாலும் கெட்டியாகாமல் இதே பதத்தில் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.